வணக்கம், welcome to easy colour kolam. வாங்க, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சூப்பரான அருமையான கோலம் பார்க்கலாங்க. அழகாக இருந்தது இந்த கோலம். உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்குறேங்க. அதுலேயும் கோலங்கள் சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். அதையும் பாருங்கள். அப்புறம் சுவை சிக்ஸுன்னு சமையல் சேனல் வச்சுருக்குறேங்க. அந்த சேனலையும் பாருங்கள். அதில் ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் தான் கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய சுவை சிக்ஸ் சேனலும். பார்க்கலாங்க இந்த கோலம் எப்படி வரப்போகுதுன்னு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சிம்பிளான அழகான கோலங்க. ரொம்ப அழகாக இருந்தது. வாசலில் பார்க்கும்போது லட்சணமாக இருந்ததுங்க, அம்சமாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோட இந்த ஈஸி கலர் கோலம், இல்லத்தரசி கோலம், சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, அம்சமாக இருந்ததுங்க. Thank you, thank you for வாட்சிங்.